Hi friends, welcome to Meena's Menu. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை.
திருப்பாவை பதினாறாம் பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியர் ரோமுக்கரைபறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய்.
நேற்று திவ்ய தேச வரலாற்றில் நம்ம பார்த்த திருத்தலம் திருவேலுக்கை அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோயிலை பற்றிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருத்தலங்கள் நாலு திருத்தலங்கள் ஒரே கோவிலில் இருக்காங்க. உலகளந்த பெருமாள் திருக்கோவிலில் என்னென்ன திருத்தலம் இருக்குன்னா திருக்காரகம், திருக்கார்வானம், திருநீரகம், திருஊரகம். நாலு திருத்தலங்களில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது திருநீரகம். இது உலகளந்த பெருமாள் திருக்கோயிலுக்கு உள்ளேயே இருக்குங்க. மூலவர் திருநீரகத்தான், தாயார் நிலமங்கை மல்லி, உற்சவர் ஜெகதீச பெருமாள். வாங்க இதனுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். திருநீரகம் தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி ரெண்டில் இது ஐந்தாவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது நாற்பத்தி ஏழாவது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரம் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார். காஞ்சி உலகளந்த பெருமாள், அதாவது திருத்தலத்தோட பேரு திரு ஊரகம்ங்க. கோயிலின் உள்ளேயே மேலும் மூன்று திவ்ய தேசங்கள் உள்ளன. திருக்காரகம், திருக்கார்வானம், திருநீரகம் என்பது இத்திவ்ய தேசங்களின் பெயர். திருஊரகம் என்ற உலகளந்த பெருமாள் கோயில் சென்றால் அதையும் சேர்த்து மொத்தம் நான்கு திவ்ய தேசங்களையும் தரிசித்து விடலாம். திரு ஊரகத்தை தவிர மற்ற மூன்றும் வேறு இடத்திலிருந்து பின்னர் இத்திவ்ய தேசத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் திருநீரகம் எங்கிருந்தது என்று தெரியவில்லை. உற்சவர் மூலவரின் இடத்திலிருந்து அருள் செய்கிறார். இந்த நான்கு திவ்ய தேசங்களை ஒரே பாசுரத்தில் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்கு உலகளந்த பெருமாள் முப்பது அடி உயரம் கொண்டு வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கிய நிலையில் காட்சி தெற்கு நோக்கி ஜெகதீஸ்வர விமானத்தின் கீழ் காட்சி கொடுக்கிறார். கோயிலின் எதிரில் ஆஞ்சநேயர் சதுர்புஜத்துடன் கையில் சங்கு சக்கரத்துடன் அருள் செய்கிறார். மகாபலி மன்னனிடம் சிறுவனாக உருவெடுத்து வந்த வாமன பெருமாள் மூன்றடி மண் தானம் கேட்டார். வந்திருப்பது யாரென்று தெரியாமல் மகாபலியும் கொடுக்க ஒப்புக்கொண்டாராம். இரண்டு அடிகளில் விண்ணையும் மண்ணையும் வாமன திருமால் அளந்தார். மூன்றாவது அடி எங்கே என்றபோது தன் தலையை மகாபலி காட்ட அவர் பாதாளத்தில் தள்ளப்பட்டார்.
அவர் திருமாலிடம் அவரது உலகளந்த தோற்றத்தை காண வேண்டிக் கொண்டார். அவரது வேண்டுகோளுக்காக பெருமாள் இங்கு நான்கு நிலைகளில் காட்சியளிக்கிறார். இங்கு பெருமாள் உலகளந்தவராக திருவிக்கிரமன் என்ற திருநாமத்தில் வழங்கப்படுகிறார். ஒரு திவ்ய தேசமான திருநீரகத்தை பற்றி சிறிதளவே நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. அதற்குரிய வரலாறு போதிய அளவு இல்லாதனால். அடுத்து நாம் பார்க்க இருப்பது திரு ஊரகம், அருள்மிகு உலகளந்த பெருமாள் திருக்கோவில். மூலவர் உலகளந்த பெருமாள் திருவிக்கிரம பெருமாள், தாயார் அமுதவல்லி நாச்சியார், ஆரணவல்லி அமிர்தவல்லி, உற்சவர் பேரகத்தான். வாங்க உலகளந்த பெருமாள் திருக்கோயிலை பற்றி பார்ப்போம். இத்திருத்தலம் தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி ரெண்டில் எட்டாவது திவ்ய தேசம். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பதாவது திவ்ய தேசம். திருமழிசையாழ்வார் இரண்டு பாசுரங்கள், திருமங்கையாழ்வார் நான்கு பாசுரங்கள், ஆக மொத்தம் ஆறு பாசுரங்கள் பாடியுள்ளனர். இத்தலத்தில்தான் திருநீரகம், திருக்காரகம், திருக்கார்வானம் ஆகிய திவ்ய தேசங்கள் தனி சன்னதிகளாக இக்கோயில் பிரகாரத்தில் உள்ளன. வாமனனாக உருவெடுத்த திருமால் மகாபலியிடம் மூன்றடி மண் தானமாக கேட்டார். தான் பிறருக்கு கொடுக்கிறோம் கொடுப்போம் என்பது ஆணவமாக இருக்கக்கூடாது. ஏதோ நம்மால் பிறருக்கு உதவ கடவுள் அருள் செய்கிறார் என நினைத்து எதையும் கொடுக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்பதை உணர்த்தும் திவ்ய தேசம். நல்லவனாக இருந்தாலும் ஆணவம் கண்களை மறைத்த காரணத்தால் மகாபலி திருமாலின் வாமன உருவம் கேட்டபடி மூன்றடி மண் கொடுக்க உறுதியளிக்கிறான். வாமன உருவாக வந்து திரிவிக்கிரமனாக உருவெடுத்து இரண்டு அடிகளால் மண்ணுலகையும் விண்ணுலகையும் அளக்க மூன்றாவது அடி எங்கே வைப்பது என்று பெருமாள் கேட்டார். மகாபலி தன் தலையை காட்ட அவன் தலையில் வைத்து அழுத்தி அவனுக்கு மோட்சம் அளித்தார். எனவேதான் இத்திவ்ய தேசத்தை வழிபட்டால் ஒருவரை அறியாமல் அவரிடம் உள்ள ஆணவம் அகங்காரம் நீங்கும் எனப்படுகிறது. பெருமாளின் திருவடிக்கு கீழே பாதாள உலகத்தில் இருந்ததால் மகாபலியால் திருமாலின் விஸ்வரூபத்தை தரிசிக்க முடியவில்லை. அவன் வேண்டியபடி பெருமாள் அவனுக்கு உலகளந்த பெருமாளாக காட்சியளித்தார்.
உலகளந்த பெருமாளின் விண்ணுயர தோற்றத்தை மகாபலியால் முழுவதுமாக காண இயலவில்லை. அதனால் அவன் காணும் விதமாக அவனுக்கு ஆதிசேஷன் வடிவில் காட்சி கொடுத்தார் பெருமாள். ஆதிசேஷனாக காட்சி அளித்த தோற்றம் திருஊரகம் எனப்படுகிறது. உரகம் என்றால் பாம்பு. இது மருவி ஊரகம் என்றாகியது. இந்த வடிவம் வேறு எங்கும் காண முடியாதது. பெருமாள் சன்னதிக்கு வெளியே கர்ப்பகிரகத்துக்கு மிக அருகில் பெருமாளுக்கு வலப்புறமாக திருஊரகம் சன்னதி உள்ளது. பிரகாரத்தில் பெருமாளுக்கு பின்புறமாக ஆரணவல்லி தாயாரின் சன்னதி உள்ளது. தாயார் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். நாலு திருத்தலங்களில் மூணாவது திருத்தலம் திருக்காரகம். மூலவர் கருணாகர பெருமாள், தாயார் பத்மாமணி நாச்சியார். திருக்காரகம் தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி ரெண்டில் பத்தாவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது ஐம்பத்தி ரெண்டாவது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரம் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்திருத்தலம் காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் திருக்கோயிலில் மூன்றாம் பிரகாரத்தில் வடக்கு திசை நோக்கி நின்ற திருக்கோலத்தில் கருணாகர பெருமாள் காட்சி அளிக்கிறார். இக்கோயிலிலே திருஊரகம், திருநீரகம், திருக்கார்வானம் என்று மூன்று திவ்ய தேசங்கள் திருக்காரகத்தையும் சேர்த்து நான்கு திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளன. கருணாகர பெருமாள் வாமன விமானத்தின் கீழ் நின்ற திருக்கோலத்தில் வடக்கு நோக்கி காட்சி கொடுக்கிறார். மகாபலியின் கர்வத்தை அடக்கிய காரணத்தால் இங்கு வழிபடுபவர்களிடம் தெரிந்தோ தெரியாமலோ உள்ள ஆணவம் நீங்குகிறது. கார்க மகரிஷி இங்கு பெருமாளை குறித்து தவமிருந்து பெருமாளின் காட்சியை பெற்றாராம். பெருமாள் அருளால் மிகுந்த ஞானம் பெற்றாராம். அவர் பெயரிலேயே இத்திவ்ய தேசம் காரகம் எனப்படுகிறது. இதில் தாயார் சன்னதி கிடையாது. நாலாவதாக நம்ம பார்க்க போகிற திருத்தலம் திருக்கார்வானம். மூலவர் கார்வான பெருமாள், கள்வர் பெருமாள், தாயார் கமலவல்லி நாச்சியார். தொண்டை நாட்டு திவ்ய தேசங்கள் இருபத்தி ரெண்டில் இது பதினோராவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது ஐம்பத்தி மூணாவது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளார். காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் திருக்கோயிலின் உள்ளேயே பிரகாரத்தில் ஒரு சன்னதியாக உள்ளது.
விருத்த முனிவர்களுக்கு பகவான் கரிய மேகங்களிலிருந்து காட்சி அளித்ததால் திருக்கார்வானம் என்று பெயர் பெற்றது. மூலவர் கார்வானர் ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக காட்சி கொடுக்கிறார். நாளைக்கு இன்னும் சில திருத்தலங்களை பார்க்கலாங்க.
ஓம் நம சிவாய. சேரமான் பெருமாள் நாயனார் அருளிய பொன் வண்ணத்து அந்தாதி. பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்து இலங்கும் மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ்சடை வெள்ளிக் குன்றம் தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால்விடை தன்னை கொண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனுக்கே. இந்த மார்கழி தொடங்கி நாம் ஒவ்வொரு சிவஸ்தலங்களாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்பூந்துருத்தி ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத புஷ்பவனேஸ்வரர் ஆலயம் பற்றிய சிறப்புகள், தல வரலாறு போன்றவற்றை பார்க்கலாம். திருப்பூந்துருத்தி புஷ்பவனேஸ்வரர் ஆலயம் தஞ்சை மாவட்டம் திருக்கண்டியூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருக்காட்டுப்பள்ளிக்கு செல்லும் பேருந்து மார்க்கத்தில் இருக்கிறது. திருவையாற்றிலிருந்தும் பேருந்து வசதிகள் உள்ளன. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது பதினோராவது தலமாகும். இத்தலத்தில் சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சப்தஸ்தான தலங்களில் இது ஆறாவது தலமாக விளங்குகின்றது. தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு தலங்களில் இது எழுபத்தி நான்காவது தேவார தலமாகும். அப்பருக்கு இறைவன் காட்சி அளித்த திருத்தலமாகவும் விளங்குகின்றது. நதிகளுக்கு நடுவிலோ நதி கிளைகளுக்கு இடையிலோ உள்ள ஊருக்கு துருத்தி என்று பெயர். காவிரிக்கும் குடமுருட்டியாறுக்கும் இடையில் இத்தலம் அமைந்துள்ளதால் இத்தலத்துக்கு இப்பெயர் வழங்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மக்கள் பேச்சிலும் அஞ்சலகத்திலும் திருப்பந்துருத்தி என்று வழங்கப்படுகிறது. சீல நிறை வான்துருத்தி கொண்டுள் அனலெழுப்புவோர் புகழும் பூந்துருத்தி மேவு சிவபுண்ணியமே என்று ஸ்ரீ ராமலிங்க அடிகளார் போற்றிய திருப்பூந்துருத்தி. சோழ மன்னன் துருத்தி என்ற ஊதுகுழலை கொண்டு வழிபாடு நடத்த பணித்ததால் இத்தலத்திற்கு இப்பெயர் ஏற்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த தலத்தின் ஆலய அமைப்பினை இப்போது பார்க்கலாம். ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் கிழக்கு நோக்கி இருக்கிறது. உள்ளே நுழைந்ததும் பஞ்சமூர்த்தி மண்டபம் உள்ளது. அங்குள்ள நந்தி சன்னதியை விட்டு சற்றே விலகி இருக்கிறது. வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் தெற்கு நோக்கி அம்பாள் சன்னதி உள்ளது. இரண்டாவது உள்வாயிலை தாண்டியதும் வசந்த மண்டபம், கொடிமரம், பலிபீடம், வடக்கு பார்த்த துர்க்கையையும் தரிசிக்கலாம். இங்கும் நந்தி சற்றே விலகி உள்ளது. அப்பர் நிறுவிய திருமடம் கோவிலுக்கு எதிரில் சற்று தள்ளி உள்ளது. சுவாமி சன்னதிக்கு தெற்கே சோமாஸ்கந்த மண்டபமும் அடுத்து நடராஜ சபையும் இருக்கிறது. கருவறைக்கு தெற்கில் தென்கைலையும் வடக்கே வடகைலையும் இரண்டு தனி ஆலயங்களாக கிழக்கு நோக்கிய சிவலிங்கங்களுடன் காட்சி தருகின்றன. உள் பிரகாரத்தில் விநாயகர், சப்தமாதர்கள், நால்வர் சன்னதிகள் உள்ளன. மகா மண்டபம், அர்த்த மண்டபம் கடந்து கருவறையில் மூலவர் புஷ்பவனநாதர் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். காஷ்யப தீர்த்தம் தென்கிழக்கு மூலையில் உள்ளது. தெற்கு கோஷ்டத்தில் வீணையை ஏந்திய தட்சிணாமூர்த்தியை சங்கீத விருத்திக்காக ஆராதிக்கின்றனர். மேற்கு கோஷ்டத்தில் அமர்ந்த கோலத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கொள்ளை அழகு. அப்பரும் உழவாரப்படை தாங்கி உட்கார்ந்த நிலையில் ஆசீர்வதிக்கின்றார். மகிஷாசுரனை சம்ஹரித்த பாவம் தீர ஒற்றை காலில் துர்க்கை தவம் புரிவதும் வெகு நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளன. சங்கிலி நாச்சியார், பரவை நாச்சியார் ஆகிய இரு மனைவியருடன் சுந்தரர், அமர்ந்த கோலத்தில் அப்பர் பெருமான், பூந்துருத்தி காடவ நம்பியின் திருவுருவமும் காணத்தக்கன. இத்தலத்தில் முருகன் நான்கு கைகளுடன் இரு தேவிகளுடன் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். நாளை இத்தலத்தின் ஸ்தல புராணங்களை விரிவாக பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.